மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி பாஜகவுடன் கூட்டணி வைத்தபோது திமுகவை அடகு வைத்தாரா என கேள்வி எழுப்பியுள்ள பொன் ராதாகிருஷ்ணன் ஸ்டாலினுக்கு பதிலடி கொடுத்துள்ளார். கன்னியாகுமரி பாஜக வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன் நாகர்கோவிலில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அமித்ஷாவிடம் அதிமுகவை அடகு வைத்து விட்டதாக ஸ்டாலின் தெரிவித்த கருத்துக்கு பதிலளித்த பொன் ராதாகிருஷ்ணன் 1999இல் பாஜகவுக்கு ஆதரவாக ஸ்டாலின் பிரச்சாரம் செய்தது ஏன் என கேள்வி எழுப்பினார். அப்படியானால் திமுகவை அடகு வைத்ததற்கு உத்தரவாதம் கொடுக்கும் வகையில் ஸ்டாலின் பிரச்சாரம் செய்தாரா என பொன் ராதாகிருஷ்ணன் கேள்வி கேட்டுள்ளார். ஒவ்வொரு கட்சிகளும் கூட்டணி வைப்பதும் மாற்றிக்கொள்வதும் சகஜம் என்றும் ஸ்டாலின் இதுபோன்ற வார்த்தைகளை கூறுவது ஏற்புடையது அல்ல எனவும் பொன் ராதாகிருஷ்ணன் கண்டனம் தெரிவித்தார்.
இப்போ கலைஞர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை பாரதிய ஜனதா கட்சியில் வச்சு அடகு வச்சாங்களா? அன்னைக்கு இன்றைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய வெற்றிக்காக தமிழகம் முழுக்க சென்று அவர் பிரச்சாரம் பண்ணார். அப்போ அடமானம் வைத்ததற்கு உத்தரவாதம் கொடுக்கக்கூடிய வகையில் அவர் பிரச்சாரம் செய்தாரா? அரசியலில் ஒவ்வொரு கட்சிகளும் கூட்டணி வைப்பதும் கூட்டணிகளை மாற்றிக்கொள்வதும் சகஜமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இது போன்ற வார்த்தைகள் சொல்வது வந்து ஏற்புடையது அல்ல என்று நான் சொல்கிறேன்.